ஓ, செம சாப்பாடு. இழுவ சொல்லவே வேண்டாம், நல்லா தான் சமைக்க. வர வர இழுவைக்கு சமையல் சூப்பரா இருக்கு. எப்பா வயிறு முட்டை நல்லா சாப்பிட்டாச்சு. ம், கிழவி எங்க போச்சு? சாப்பிட வேற வரலையே, எங்க போயிருக்குன்னு தெரியலையே. அது எங்க போயிட போகுது, சாப்பாடுனா அதுவும் வரும். எப்படியோ இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டா இழுவைக்கு வீட்டில் முடிச்சாச்சு. நைட்டு தானே, நைட்டு பார்த்துக்கலாம். ஆஹா, வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நிம்மதியா இப்படி சோஃபால மல்லாக்க படுந்து விட்டத்தை பார்த்தா என்ன ஒரு ஆனந்தமா இருக்கு. இந்த வாழ்க்கைக்கெல்லாம் ஒரு கொடுத்து வைப்பு இருக்கணும். எனக்கு கொடுத்து வச்சிருக்கு. அனுபவி வசந்தி, அனுபவி. இவ்வளோ நேரம் என்னமோ மனசுக்குள்ள சொத்து பிரச்சனை ஓடிக்கிட்டே இருந்து நல்லா சாப்பிட்டோம்னா அது கொஞ்சம் மனசை விட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ம், இப்போ நல்லா தூக்கம் வர மாதிரி இருக்கே. கொஞ்ச நேரம் அப்படியே மல்லாக்கப்படுத்து தூங்கும். யாரு நம்மளை எழுப்ப போறா? என்ன யாரு வரா? ம்,
வசந்தி, வசந்தி,
என்ன இந்த மனுஷன் மதியம் சாப்பாட்டுக்கு வர மாட்டேன்னு சொன்னாவ? ஐயோ, இதனால இல்லையா நான் சாப்பாடு வேற வைக்காம இருந்தேன். ம், இப்ப வந்துட்டாவளே, என்ன பண்ண?
வசந்தி,
சோறு மட்டும் பொங்கலன்னு தெரிஞ்சா இப்ப ஆடி பொழிஞ்சிருவாங்களே. ஐயோ, என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? ஐயோ, எனக்கு தலையிலே வலியா இருக்கே. தலைவலி தலைவலி தலைவலி. ஓகே. ஐயோ அம்மா, என்ன தலைவலியா இருக்கு. ஐயோ
எடி வசந்தி, எடி வசந்தி. உறக்கம் எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், காது கேக்குதா பாரு. ஏ வசந்தி,
அம்மா, ஐயோ ஒரே தலைவலியா இருக்கே.
வசந்தி,
நார்மல் ஆயிட்டாரு. ம்,
என்ன வசந்தி, என்னாச்சு திடீர்னு தலைவலின்னு சொல்லியா? ஏன்
காலையில இருந்து நல்லா தாங்க இருந்தேன். ஒரு பதினோரு மணிக்கு அப்புறம் ஒரே தலைவேதனை, கண்ணு திறக்க முடியாம வேதனையா இருக்குங்க. எப்பா கஷ்டமா இருக்கு.
ஒரு நாளும் இப்படி இருக்க மாட்டாளே, ஒருவேளை நிஜமாவே தலைவலியா தான் இருக்கோ. வசந்தி, ஹாஸ்பிட்டல் போமா?
ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாங்க, இப்பதான் இப்பதான் ஒரு மாத்திரை போட்டேன். போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுக்கலான்னு படுத்தேன். தலை வேதனைனால சமையல் உடனே பண்ண முடியலைங்க.
சமையல் பண்ணலையா? ஓ, அவ்வளோ தலைவலியா? அந்தாலும் அம்மிட்ட பண்ண சொல்ல வேண்டியதானே? இல்லைன்னா உமாள்கிட்ட போய் போய் சாப்பிட வேண்டியதானே நீ?
ஆமாங்க, ஒரே தலைவேதனையா இருந்தா வயிற்றுக்கு எங்க தெரியும் தலைக்கு வேதனைன்னு. அதனால வயிறு ஒரு ஒரு மணி ஆனோடனே கேட்டுட்டே இருந்து இந்த இப்பதான் உமா வீட்டில் போய் கொஞ்சம் போல சாப்பிட்டுட்டு வந்தேன்.
சரி சரி, வேற ஏதாவது வேணுமா எப்படி?
ஏங்க, இது உங்க அம்மா இந்த சொத்தை பத்தி ஏதோ பேசினாவ இல்லையா, அதை பத்தி என்ன முடிவு எடுத்திருக்கிறிய?
அது செல்வாக்கிட்ட பேசிதான் முடிவெடுக்கணும். ஏன் உனக்கு அதனாலே தலைவேதனை வந்துச்சு?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இல்லை, எதுனாலும் கொஞ்சம் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. அப்புறம் என் தலை வேதனை உங்களுக்கு வந்துடக்கூடாது, அதுக்கு தான் சொல்லி.
அதெல்லாம் நான் செல்வாக்கிட்ட தான் பேசணும். சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்? ஆஸ்பத்திரி போமா இல்லை மாத்திரை ஏதாவது வேணுமா எப்படி?
ஏய், நீ எப்ப வந்தா?
ஐயையோ, வில்லங்க வேற வந்துட்டே. கண்டினியூ பண்ணும். ஷோ, தலைவேதனையா இருக்கே. ஐயோ கடவுளே.
எம்மா, நான் இப்பதான் வந்தேன். வசந்தி காலையிலேருந்தே தலைவலின்னு சொல்லிட்டு இருக்கா. நீங்க என்ன பார்க்கலையா? வீட்டில் இல்லாம நீங்க எங்க போனீங்க?
ஏன் உன் பொண்டாட்டி தலைவேதனை என்கிட்ட சொன்னாலா என்ன? ஒரு நாள் இல்லாம திருநாள் என்ன என்ன தலைவேதனை வந்திருக்கு? அத போ சொல்லு, அது எனக்கு தேவையில்லாத கதை. இங்க பாருல, ஆ மதியம் என்ன சமைச்சாலாம்? ஒன்னும் வீட்டுல இல்ல.
எம்மா, அதான் சொல்லி இல்லையம்மா, அவளுக்கு உடம்பு முடியல. நீ வாங்க, நான் உங்களுக்கு உமா வீட்டிலேருந்து வாங்கி தரேன், இல்லைன்னா கடையிலேருந்து வாங்கி தரேன்.
உமா வீட்டுல வாங்கி தரேன். உமா வீட்டுல அவ வச்சிருக்க ஒரு மீன் குழம்பு, வாட தண்ணி தோத்து போகும். மீனே அதுல உயிரோட இருந்து துள்ளுதோ என்னமோ. கறி வியாபம் இல்ல, மீன் வியாபமும் இல்ல. என்ன லட்சணத்துல வச்சாலோ.
இழுவைக்கு வீட்டில் நம்ம தின்னது மீன் கறியா? வித்தியாசமே தெரியாம இருந்துச்சு. ம், கலவி எங்க வித்து நட்டுச்சுன்னு தெரியலையே. கண்டினியூ பண்ணுவோம். ஏங்க, நம்ம கூட உங்களை பார்க்க முடியல, ரொம்ப தலைவேதனையா இருக்கு. அத்தட்ட சொல்லி ஒரு கப்பு காபி மட்டும் போட்டு தர சொல்லுங்களா?
ஏம்மா, அவளுக்கு ரொம்ப முடியலை போல, ஒரு கப்பு காபி மட்டும் போட்டு கொடுத்துருங்கம்மா.
நம்மளை வச்சே வேலை வாங்கியா. நான் மாமியாரா அவ மாமியாரா? இவன் அவன் எடுத்த எடுப்புக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கான். காப்பி போடணும் மாமி, காப்பி. என்ன பண்றது, காரி ஆகணும் இல்லையா? காலை பிடிச்சுதானே ஆகணும். காப்பி தானே போட்டு கொடுப்போம். சொத்தை எப்படி எழுதணும் இல்லையா? ம், நம்ம கொஞ்சம் பாலிசா போவோம். காப்பி தானே மக்கா? என்ன நான் இப்ப போட்டு குடிக்கேன். வசந்தி, ரொம்ப தலைவேதனையா இருக்காமா?
ஆமா அத்தே, உங்களை பார்க்க கூட என்னால் முடியல, ரொம்ப தலைவேதனையா இருக்கு. டீ போட்டு தரீங்களா?
அஞ்சு நிமிஷத்துல ஒரு கப்பு காஃபி ஒரு கப்பு டீ நான் இப்ப போட்டு கொண்டு வந்துடுறேன் மக்கா, இப்ப வரேன்.
ஓடி போ, நீ ஏன் இவ்வளோ வேகமாக போறன்னு எனக்கு இல்லையா தெரியும்? உனக்கு எப்படியாவது சொத்தவும் மொழுகு வரல எழுதி வாங்கணும். இந்த வசந்தி இருக்கிறது வர நடக்காது இல்லையா? நடக்கத்தான் விட்டுருவாள வசந்தி, பார்த்துக்கலாம். போ போ.
அம்மா, கொஞ்ச நேரம் பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டா? ஷியானாக்கா கூப்பிட்டா.
ஏன் அக்கா கூப்பிட்டாளா? இப்போ ஒன்றும் போக வேண்டாம் அக்கா.
மதியம் வெயில்ல இங்கே அங்கேயுமா ஓடிக்கிட்டு தெரியாத, வீட்டில் இருட்டி கருத்து போயிடுவா.
என்னம்மா சொல்றிய? இதை விட நான் இன்னும் எங்கம்மா கறக்க போறேன்? போயிட்டு வரேம்மா.
மக்கா, வெயிலுள்ள போவாத, அடிக்கிற வெயில பத்தியா என்ன வெயில் அடிக்குது. நீ ஷியானாவை நம்ம வீட்டுக்கு கூப்பிடு, வீட்டுக்குள்ள இருந்தே விளையாடுங்க மக்களே.
ஷியானாக்கா அங்கதான் நிறைய பொம்மை வச்சிருக்காமா, கொஞ்ச நேரம் நானும் போய் விளையாடிட்டு வரேம்மா. போயிட்டு வரேம்மா.
சரி சரி விளையாடப்போ. அதுக்கு முன்னாடி அப்பா ஃபோன் எடுத்துக்கிட்டு வெளியே போனாவ, அம்மா கூப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு போ. அப்படி இல்லாம அப்பா அங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வாயேன்.
என்னம்மா இப்பவே போய் பார்த்துட்டு வரேன்.
இன்னைக்கு இவங்க கிட்ட இந்த சொத்து விஷயத்தை பத்தி பேசியே ஆகணும். ம், இல்லைன்னா கிளவி நம்ம கண்ணில் மிளகாத்தூளை தூவிக்கிட்டு எழுதி கொடுத்தாலும் கொடுத்துருவா. பாமக்கா, என்னாச்சு?
அம்மா, அப்பா அங்க ஒரு ஆண்டி கிட்ட பேசிட்டு இருக்காவம்மா.
என்ன ஷியானா சொல்லியா? ஆன்ட்டி கிட்ட பேசியாங்களா?
ஐயோ உமா, கோவப்படாத.
அம்மா, நான் ஷியானாக்கா வீட்டு போயிட்டு வரேன், பாய்மா.
ஐயோ உமா, நீ கோவப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தங்க அட்ரஸ் கேட்டாங்க, அதான் வழி சொல்லி கொடுத்தேன்.
அந்த கீதா கிட்ட ஒன்றும் பேசலையே. ஆ
என்ன உமா, என்னையே டவுட் படிய பாரு. ஏன் உமா, ஏன் இப்படிலாம் யோசிக்கிற? ஏன் நம்ம கனிக்கு தெரியாதா கீதாவை? கீதானா கீதா கிட்ட தானே பேசினது சொல்லுவா.
ஆமா பார்த்தீங்களாங்க, அதான் மறந்துட்டேன். ஏங்க உங்ககிட்ட ஒன்று கேட்கணுங்க.
நீ ஒன்றும் இல்லை உமா, ஒன்பது வேணாலும் கேளு, உனக்கு இல்லாத உரிமையா? என்ன உமா, என்ன கேட்க போறா சொல்லு.
ஏங்க அன்னைக்கு நீங்க கீதாவை திட்டுனீங்க இல்லையா? ஆ நிஜமாவே உண்மையாதான் திட்டுனீங்களா எப்படி?
என்ன உமா, உன் மேல சத்தியம், நான் உள்ளது உண்மையாக தான் திட்டுனேன். என்ன மேல் பார்வைக்கு திட்டினேன்னு நினச்சியோ? இனி நான் அந்த கீதா கிட்ட பேசவே மாட்டேன், போதுமா?
இப்பதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ உங்ககிட்ட பேசினாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
எப்பவும் உன் சந்தோஷம் தான் உமா எனக்கு முக்கியம். சரி போ, போய் சாப்பாடு எடுத்துக்கிட்டு வா.
அப்புறம் இன்னொரு விஷயமும் கேட்கணும். உங்க அம்மா ஏதோ சொத்து வச்சு பத்தி பேசுனாங்க இல்லையா, என்ன முடிவெடுத்திருக்கிறிய?
அது அண்ணன்கிட்ட தான் உமா பேசணும். அண்ணன்கிட்ட பேசி தான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும்.
முடிவெடுங்க, ஆனா நல்ல முடிவுனா அவளுக்கு இதுல எந்த பங்கும் கொடுக்க கூடாதுன்னு முடிவெடுங்க, புரியுதாங்க?
இதெல்லாம் நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது உமா, அண்ணங்கிட்ட தான் சொல்லணும்.
அண்ணங்கிட்ட சொன்னாலும் சரி, ஆத்தா கிட்ட சொன்னாலும் சரி, இனிமேல் இந்த வீட்ல இருந்து சல்லி பைசா அவளுக்கு கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
சரி உமா, நான் அண்ணங்கிட்ட பேசுறேன்.
சரிங்க சரி, போய் காஃபி எடுத்துட்டு வரட்டா?
ஐயோ உமா, மதிய நேரம், போய் சாப்பாடு எடுத்துக்கிட்டு வா.
சாரிங்க, உங்ககிட்ட பேசுனதுல குழம்பியே போயிட்டேன். இந்தாங்க இருங்க, இப்போ போய் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
ம் சரி உமா. என்ன அம்மா என்னன்னா ரேவதிக்கு சொத்து கொடுத்தே ஆகணும்னு நிற்காவ, இவ என்னன்னா இப்படி சொல்லியா? மைனி எங்க அண்ணனை என்ன பாடுபடுத்தினாவன்னு தெரியலையே. இந்த விஷயமா நாளைக்கே அண்ணா கிட்ட பேசி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதுதான். இல்லைன்னா இதுவே வீட்டில் பெரிய பிரச்சனையா வெடிச்சிடும் போல இல்லையா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.